அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் ஹலோ எவ்ரிவான். ஸோ மறுபடியும் இன்னொரு வீடியோவோட தமிழ் சாமுராயிலிருந்து ரிம்சானா. ஸோ நான் கடைசி ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், நான் லாஸ்ட் அப்லோட் பண்ணினது வந்து ஹேர் ஆயில் மேக்கிங் வீடியோ உண்டு. ஸோ அதில் கிவ் அவே வீடியோ ஒன்றும் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறேன். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து அந்த கிவ் அவே காம்படிஷனில் எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். அது ஒரு ஹேர் ஆயில் உண்டு, அதில் 200 ml பாட்டில் உண்டு, கிவ் அவே ட்ரை பண்ணுறதுக்காக வேண்டி கொடுக்க போகிறேன். ஸோ அடுத்ததாக இந்த முறை என்ன வீடியோன்னு சொன்னால், இந்த ஷாப்பிங் போகிறது பெருநாளைக்குன்னு சொல்லிக்கிட்டு கொஞ்சம் லாபமாக இந்த இடத்துலலாம் பொருள்கள் வாங்கியலுன்னு சொல்கிற மாதிரியும், புதிய டிசைன் ஏதாவது வந்திருக்குதா, ஸோ அந்த மாதிரியான விஷயங்களையும் தான் இன்க்ளூட் பண்ண போகிறேன். ஸோ இந்த முதல் வீடியோ வந்து சோச் அக்குரண சோச்சில் எடுத்தது தான். லாஸ்ட் டைமும் நான் அப்லோட் பண்ணியிருந்தேன். ஸோ அவங்களோட இந்த முறை இருக்கக்கூடிய கலெக்ஷன் இது வந்து கிட்ஸ் வேர். ஸோ சின்ன பிள்ளைகளோட உடுப்பு மட்டும் இருக்கிற வீடியோ தான் இந்த முதல் வீடியோ வரைக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சின்ன பிள்ளைகளுக்கும் பெரியவங்களோட மாதிரியே நல்ல அழகான ஷல்வாஸ் எல்லாம் வந்துருந்துச்சு. ஸோ அதெல்லாம் தான் நான் உங்களுக்கு இப்போ டிஸ்பிளேல காட்டிட்டு இருக்கிறேன். பொதுவாக வந்து நாங்கள் பிள்ளைகளுக்கு இந்த ஃப்ராக்ஸ் மட்டுமே உடுப்பாட்டாமல் இப்படி டிஃப்ரெண்ட்டான ஸ்டைல்லேயும் உடுப்பாட்டிலும் பட் மொடஸ்ட்டாகவும் இருக்கும், ஃபுல்லாக கவர் ஆகின மாதிரியும் இருக்கும். ஒரு சில ஏஜுக்கு வந்ததுக்கு பிறகு பிள்ளைகளை கொஞ்சம் கவர் பண்ணி உடுக்கிக்கிட்டு அது ஒரு அழகு தான். ஸோ அந்த மாதிரி உடுப்பெல்லாம் பார்க்கணுன்னு சொன்னால் இன்றைக்கி இந்த கோட் செட் இருக்குது இல்லையா, அது மாதிரியே பாட்டம் அண்ட் டிஷர்ட் இந்த ஹூடி வந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரியான செட்ஸ் எல்லாம் இங்கே நிறைய இருந்துச்சு. அண்ட் பொதுவாக வந்து இந்த ஃபாரின்ல இருந்தெல்லாம் கொண்டு வந்து தருவாங்க எங்களுக்கு கிஃப்ட்டுன்னு சொல்லி, அந்த ஸ்டைலில் இருக்கக்கூடிய உடுப்புகளும் இருந்துச்சு. ஸோ ஒரு சில விஷயங்களோட ப்ரைஸோடு சேர்த்து நான் சொல்கிறேன், ஒரு சிலதில் வந்து ப்ரைஸஸ் இருக்காது. ஸோ அந்த விஷயங்களை நீங்கள் போயிட்டு பாருங்கள். ஸோ உங்களுக்கு இன்னமுமே நிறைய பார்க்கக்கூடிய மாதிரியும் இருக்கும், நிறைய கலெக்ஷன்ஸை வந்து கொஞ்சம் கம்பேர் பண்ணி எடுக்கக்கூடிய மாதிரியும் இருக்கும். ஸோ இதெல்லாமே மாதிரி கோட் செட் மாதிரியே வரக்கூடியது தான். பட் இது வந்து கொஞ்சம் அந்த பின்னலெல்லாம் வரும் இல்லையா, லேஸ் மெட்டீரியலில் வந்து மேலே ஒரு கோட் வந்த மாதிரி. ஸோ இது எல்லாமே கனெக்டட் தான், ஒன்றோடு ஒன்று கனெக்ட் ஆக இருக்கிற மாதிரி பெரிய ஒரு அளவுக்கு வைடான பேண்ட் கொடுத்துருக்கிறாங்க. ஸோ அது கொஞ்சம் அழகாக இருக்கும் உடுக்கிறதுக்கு, கொஞ்சம் வெஸ்டர்ன் லுக் கொண்டும் இருக்கும் இந்த உடுப்பெல்லாம் உடுப்பாட்டி பார்த்தோம்டா. அடுத்தது இந்த மாதிரி ப்ளவுசஸ் இருக்குது இல்லையா, எல்லா ப்ளவுசஸுமே மாதிரி கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் 2600 ரவுண்ட் அப் பண்ணினா ஒரு 2600 ரூபா அந்த ரேஞ்சுக்கு மாதிரி தான் நிறைய ப்ளவுசஸ் போட்டிருந்தாங்க. ப்ளவுசஸ்னால் உண்மையாகவே ஒவ்வொன்றும் அழகாக இருந்தது.
இதில் மிச்சமே அழகாக இருந்ததுன்னு சொன்னால் இந்த மாதிரியான ஷல்வாஸ். நாங்கள்லாம் இந்த பாகிஸ்தான் ஷல்வாஸ் எல்லாம் எடுப்போம் இல்லையா, நல்ல எம்ப்ராய்டிங் ஒர்க் எல்லாம் நிறைய வந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரியான ட்ரெஸ் தான். பட் ப்ரைஸ் வைஸ் பார்க்கிட்ட 5500 ரூபாயில் இருந்து 6900, கிட்டத்தட்ட 7000 வரைக்கும் மாதிரி அந்த ரேஞ்சுக்குள்ளால மாதிரி இருந்துச்சு. ஆனால் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அதில் பேட்டர்னும் இந்த மாதிரி தான். பாட்டம்லேயும் சைட்லலாம் ஃபுல்லாக எம்ப்ராய்டிங் வந்த மாதிரி அழகான டிசைன்ஸ் இருந்தது. நல்ல அழகான பெஸ்டல் கலர்ஸும் எனக்கு இருந்துச்சு. அண்ட் இதெல்லாம் வந்து ஆக சின்ன பிள்ளைகளுக்கு மாதிரி, கிட்டத்தட்ட ஒரு 3 வயசுக்கு கீழே இருக்கக்கூடிய பிள்ளைகள் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த பிள்ளைகளுக்கு உள்ள உடுப்பு தான் இந்த செக்ஷனில் இருந்துச்சு. ஸோ மேலே ஒவ்வொரு ரெக்குக்கும் மாதிரி ஒவ்வொரு ப்ரைஸ் ரேஞ்ச் வச்சுருக்கிறாங்க. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள்.
வரும் இந்த ரேஞ்ச் நடுவில் போட்டி மேலே உள்ளேயும் அந்த ப்ரைஸ் தான்.
இது கீழே இருக்கிறது ரேஞ்ச் என்ன?
நடுவில் இல்லையா?
ஓ, இது
ஓ, அது 2950 வரும்.
2950. மேலே 2950.
மேலே உள்ள அதே தான். கீழே உள்ள லைன் வந்து பாட்டமோட வரும், லெகின்ஸோட வரும் மேலே.
இது இதுக்கு ஒரு லெகினும் சேர்ந்து வருது 2950க்கு. இது எவ்வளோ?
அது 1400.
1400. இது நார்மல், இது மாதிரி நார்மல் பேண்ட்
950 வரும்.
1950. கலர்ஸ். இந்த லைனில் இருக்கிற எல்லாமே 950 இல்லையா?
அந்த மெட்டீரியல் எல்லாம் 9.
பின்னுக்கால் உள்ளது
அது 1400. பொட்டம் சேர்த்துலாம் 1400 வரும். மற்றது 9.
இதெல்லாம் 1400. இது இந்த கிரிங்கிள் மாதிரி வர்றது ஸ்கர்ட்.
அது 1800.
இது 2500. ஸோ எனக்கு இன்றைக்கி பார்த்ததில் வந்து இந்த டெனிம் இருக்குது இல்லையா, டெனிமில் வந்துருந்த டாப். ஸோ இது ஒரு லாங் டாப் ஒன்று மாதிரி நிறைய சைஸஸில் இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு 12 இயர்ஸ் வரைக்குமே மாதிரி உடுக்கக்கூடிய மாதிரி சைஸஸில் இருந்துச்சு சின்ன பிள்ளையிலேருந்து. ப்ரைஸ் வந்து ஆல்மோஸ்ட் லைக் 3500 இந்த ரேஞ்சுக்குள்ளே தான். இது கொஞ்சம் அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஸோ அதான் அதை கொஞ்சம் க்ளோஸ்அப்லேயும் எடுத்து அப்படியே போட்டிருக்கிறேன். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ப்ளவுசஸ் எல்லாம் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இந்த ஒயிட் பேண்ட் எல்லாம் வரும் இல்லையா டெனிமில், ஸோ அந்த மாதிரியான பேண்ட்ஸுக்கு போடக்கூடிய மாதிரி இது நல்ல குவாலிட்டி மெட்டீரியலாகவும் இருந்தது. அந்த ரீந்தையெல்லாம் அவ்வளோ அழகாக இருந்துச்சு, எம்ப்ராய்டிங் த ஃபினிஷிங். ஸோ இந்த லைனில் இருக்கக்கூடிய அந்த பர்பிள் கலரில் இருக்கிறது எனக்கு அதுதான் மிச்சம் ஃபேவரட்டாக இருந்தது. பர்பிள் பிங்க் இங்கே இருந்தது. ஸோ இதெல்லாம் மாதிரி வந்து கிட்டத்தட்ட ஒரு 2600 அந்த ரேஞ்சுக்கு தான் வந்துச்சு. ஸோ ரவுண்ட் அப் பண்ணி பார்க்குற ப்ரைஸ் தான் நான் எல்லாத்துக்குமே மாதிரி சொல்கிறேன். அவ்வளோ அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள் போனீங்கன்னு சொன்னால் இந்த செக்ஷனை. அண்ட் அதுக்கு பிறகு வந்து ஷல்வாஸ் தான். ஷல்வாஸ்ன்னு சொல்லிக்கிட்ட மெயினாக எல்லாருக்குமே மாதிரி இந்த பெருநாளைக்குன்னு கிட்ட கொஞ்சம் மினுக்கத்தோடு இருக்கணும், எம்ப்ராய்டிங் ஒர்க் எல்லாம் வந்த மாதிரி நெட்டில் இருக்கணும், இப்படி இருக்கும். ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் ஷல்வாஸ் தான் நான் காட்டுறேன். நீங்கள் இன்றைக்கி நீங்கள் போனால் உங்களுக்கு இன்னும் ஷல்வாஸ் பார்த்துக்கொள்ளிடும். அண்ட் மண்டே அவங்களோட நியூ ஸ்டாக் வரதா சொல்கிறாங்க. ஸோ அதையும் நீங்கள் கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த ஷல்வாருக்கு மட்டும் வந்து 15% ஆஃப்னு சொன்னாங்க. ஸோ இது ஆல்மோஸ்ட் லைக் 11,000 சம்திங் போட்டுருந்துச்சின்னு நினைக்கிறேன். எனக்கு சரியாக ப்ரைஸ் ஞாபகம் இல்லை, டக்கை பார்த்துருங்க. அதில் இருந்து கிட்டத்தட்ட 15% ஆஃப் ஒரு 9500 ரூபா மாதிரி வரும் இந்த ஷல்வார்ட்ட ப்ரைஸ். ஸோ இங்கே இருக்கிற எல்லா ஷல்வாருமே மாதிரி இந்த கராரா பேண்ட் வரும் இல்லையா, ஸோ அந்த ஸ்டைலில் தான் நிறைய இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரியான பேண்ட்ஸ் வந்தது. இந்த எல்லாத்துக்குமே மாதிரி ஆல்மோஸ்ட் லைக் 5% இருந்து 15% வரைக்கும் டிஸ்கவுண்ட் இருக்குது. அந்த டிபெண்டிங் ஆன் ட்ரெஸ், ஒரு சில உடுப்பை பொறுத்து தான். ஸோ நீங்கள் அதை கொஞ்சம் கேட்டு பார்த்து தான் எடுக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ கொஞ்சம் பாருங்கள். 9250 அப்போ இது.
Side open.
Okay. பெரிய ஆக்களோட அளவுக்கு இருக்குது. 6000. அம்மா, இது 6000 ரூபா. இதுக்கு 5%ஆ?
ஆ, 5600 வரும்.
5600.
இது பண்ண போல காஸ்ட்லி ஆகிக்குன்னு நினைக்கிறேன்.
ம், இது எடுத்தேன் மகளுக்கு நான் எடுத்தேன். ஆனால் டிசைன் வேறு. ஆனால் இது நல்லா இருக்கு அதை விட. இது ஷேட் ஒன்று வந்து அழகாக்கி. இது எவ்வளோ?
இது 10,950.
நல்லா 10 9.
10 மாதிரி வரும்.
ஓகே, நல்ல அழகாக்கி தானே இது. 9500 வரும். ஸோ ஒவ்வொரு ரேஞ்சில் உடுப்பு இருக்குது. ஸோ இதெல்லாமே மாதிரி கிட்டத்தட்ட 9500லேருந்து 10,500 இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்குள்ளால வர மாதிரி. ஸோ கடைசியாக நான் ஒரு ஷால்வாரை மட்டும் காட்டுறேன், சாம்பிள் பீஸ் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அது வந்து கிட்டத்தட்ட 5500 ரூபாய்க்கு மாதிரி போட்டிருக்கிறாங்க. ஸோ இவ்வளவு தான். அண்ட் ஒன் மோர் திங், இந்த வீடியோஸ் எதுவுமே வந்து நான் ப்ரொமோஷன் பேசிஸில் வந்து பேமெண்ட் வாங்கிட்டு அந்த மாதிரி செய்யக்கூடிய வீடியோஸ் இல்லை. ஸோ எனக்கு பிடிச்ச விஷயங்களை நான் உங்களோட ஷேர் பண்ணிட்டு வரேன். ஸோ அந்த மாதிரி ஷேர் பண்ணக்கூடிய வீடியோஸ் தான் இது எல்லாமே. So thank you so much for வாட்சிங் this video. Keep supporting me by subscribing to my channel. And அடுத்த கம்பெடிஷனில் கட்டாயமாக பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். கீழே கமெண்ட் ஒன்று போட்டு வைங்க. ஸோ எனக்கு அது நோட்டிஃபை ஆகும் உங்களோட பேர்கள் அடுத்த கம்பெடிஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணுற டைமுக்கு. அண்ட் அடுத்த வீடியோவில் கமெண்ட்ஸ், லைக்ஸ் அண்ட் சப்ஸ்கிரிப்ஷன் இந்த மூணையுமே செக் பண்ணிட்டு தான் என்னோடய ப்ரைஸ் கிவிங்கை வந்து நான் அனௌன்ஸ் பண்ணுவேன். So thank you so much for வாட்சிங் this video. Keep supporting me. Once again thank you.